அன்பு நேயர்களே வணக்கம். நாளை தினம் செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாத செவ்வாய்க்கிழமை, ரோகிணி நட்சத்திரம் நாள். இந்த ரோகிணி அப்படி என்றாலே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? கண்ணன் தான் ஞாபகத்துக்கு வருவார். வைகாசி ரோகிணி அப்படின்னு சொன்னால், ரோகிணி என்றால் இது முப்பொறி ஊட்டிய நட்சத்திரம்னு சொல்வோம். யார் இந்த நட்சத்திரத்தில் பெருமாள் அவதாரம் பண்ணியிருக்கிறார், இந்த நட்சத்திரத்தில் ஆழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கிறார், இந்த நட்சத்திர ஆச்சாரியர் அவதாரம் பண்ணியிருக்கிறார். இப்போ பெருமாள் அப்படின்னு நினச்சிக்கிட்டா துவாபர யுகத்தில் கண்ணனுடைய அவதாரம் ரோகிணி, ஆவணி ரோகிணி அஷ்டமி இதில் அவதாரம் பண்ணார். அதே மாதிரி ஆழ்வார்கள் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா ரோகிணியில் நமக்கு திருப்பாணாழ்வார், திருப்பாணாழ்வாருடைய அவதாரம் ரொம்ப அற்புதமாக ஒரு 10 பாசுரம் பாடி, பலச்சுருதி கூட கிடையாது, அந்த எம்பெருமானை கண்ட கண்கள் இனி வேறு ஒன்றையும் பார்க்காது அப்படின்னுட்டு சொன்னவர் இல்லையா? அப்போது பெருமாள் அவதாரம் பண்ணார், ஆழ்வார் அவதாரம் பண்ணார், ஆச்சாரியர் அவதாரம் பண்ணார். அவர் யாரு அப்படின்னு சொன்னால் திருக்கோட்டியூர் நம்பி. ராமானுஜருக்கே ஆச்சாரியராக இருந்த திருக்கோட்டியூர் நம்பியினுடைய அவதார தினம் அது. வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம். வைசாக ரோகிண்யுதிதம் கோஷ்டி பூர்ணம் சமாஸ்ரயே சரமஸ்லோக தாத்பரியம் யதிராஜாய யோஸ்வதத்துன்னுட்டு ஒரு அருமையான சுலோகம். வைசாகம், வைசாகம்னா விசாகம், அதாவது வைகாசி மாதம். ரோகிண்யுதிதம், ரோகிணியிலே உதிதம்னா அவர் அவதாரம் பண்ணவர். அவருக்கு என்ன பேர்? கோஷ்டி பூரணம். கோஷ்டி பூரணர்ன்னுட்டு அவருக்கு பேர். திருக்கோட்டியூர் நம்பிகளுக்கு கோஷ்டி பூரணர் அப்படின்னுட்டு பேர். அப்படிப்பட்ட அவர் என்ன செஞ்சார்? சரமஸ்லோக தாத்பரியம் எல்லாம் நம்ம திருமந்திரம் தான் அந்த மேலே ஏறி சொன்னார் அப்படியெல்லாம் சொல்கிறோம். ஸ்லோகத்தில் ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்கு சரம ஸ்லோக தாத்பரியம். சரம ஸ்லோகம்னா அதுதானே நிறைவு. அந்த நிறைவு, அதனுடைய தத்துவத்தை சொன்னார். யாருக்கு சொன்னார்? எதிராஜாய, எதிராஜர் என்று சொல்லக்கூடிய ராமானுஜருக்கு சொன்னார். அப்படிப்பட்ட கோஷ்டி பூரணர் அப்படி என்று சொல்லக்கூடிய திருக்கோட்டியூர் நம்பியினுடைய அவதார தினம். அப்ப அந்த நம்பியை நம்பி நாம் தொழுதால் நமக்கு நன்மையெல்லாம் அந்த நம்பி தருவான். ஏன்னா பெருமாளுக்கு நம்பின்னு தான் பேரு, ஆச்சாரியர்களுக்கு நம்பி தான் பேர். ஏன்னா ஆச்சாரியரை நம்புனாதான் பெருமாளை நம்ப முடியும். அதனால நம்பி, நம்பி என்ன இன்னொரு அர்த்தம், குணபூர்த்தி உடையவர்ன்னுட்டு அர்த்தம். எம்பெருமானுக்கு எப்படி குணபூர்த்தி இருக்கோ அதே மாதிரி ஆச்சாரியர்களுக்கும் குணபூர்த்தி இருக்கு. அப்படிப்பட்ட குணபூர்த்தி உடையவர் அப்படின்னுட்டு அர்த்தம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ரொம்ப அற்புதமான வைகாசி ரோகிணியிலே இந்த அவதாரத்தை நினைக்கணும் இல்லையா? அந்த ஆச்சாரியனை நினைக்கணும் இல்லையா? 18 முறை அவரிடத்திலே நடந்து, நடையாக நடந்து அற்புதமான அர்த்தங்களை எல்லாம் பெற்று, இதே மாதிரி எல்லாராலையும் நடக்க முடியாது, பாவம் இப்படி மனித ஜென்மம் எடுத்துட்டோம், இந்த மனித ஜென்மத்திலிருந்து கடை தேர்வதற்கு அவர்களுக்கு ஒரு வழி காட்ட வேண்டாமா அப்படி என்று நினைத்து அதுவரை ஓரான் வழியாக வந்த பரம்பரையை பாரார் அறிய எல்லா விதத்தும். பாராருன்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அப்படியே தெருவில் இஷ்ட விநியோகம் பண்ண மாதிரி எல்லாத்தையும் கூப்பிட்டு நல்லவன் கெட்டவன் எல்லாருக்கும் மந்திரத்தை சொல்லிட்டாருன்னு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஆசையுடையோர்க்கெல்லாம், எந்த ஆசை? எம்பெருமானிடத்திலே ஆசை, மந்திரங்களை தெரிந்து கொள்வதிலே ஆசை, இந்த நெறியை கடைபிடிப்பதிலே ஒரு ஆசை. அந்த ஆசையும் ஆர்வமும் இருக்கிறவர்கள் இந்த பூமியிலே பிறந்ததினாலே இப்படியெல்லாம் 18 முறை நடந்து இருக்கக்கூடிய சக்தி இருக்காது இல்லையா? அப்படிப்பட்டவர்களுக்கு அந்த ஆசையையே ஒரு காரணமாக கொண்டு இங்கே வாருங்கள் அப்படி என்று சொல்லி அவர்களுக்கு மந்திர உபதேசம் செய்தார். இது அவருடைய வாழு திருநாமம். அந்த வாழு திருநாமத்தை மட்டும் சொன்னாலே அவருடைய வாழ்க்கை வரலாறு என்ன அப்படின்ட்டு தெரிஞ்சிடும். அல்பகலும் ஆள வந்தார் அடி நினைவோன் வாழியே. எப்பொழுது பார்த்தாலும் ஆச்சாரிய அபிமானம். அந்த ஆள வந்தாரையே நினைச்சுக்கிட்டு இருப்பாராம் திருக்கோட்டியூர் நம்பி. அவர் குளிக்கும் பொழுது அந்த ஆள வந்தார் அப்படியே முங்கி குளிக்கும் போது அவருடைய முதுகு ஆமை போல தெரியுமா, அதையே தியானம் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். எப்பொழுது பார்த்தாலும் ஒரு ஆச்சாரிய தியானம் தான். அந்த ஆச்சாரியன் மூலமாகத்தான் எம்பெருமானை நினைப்பது. அல் பகலும், அல்லும் பகலும் அர்த்தம். காலை மாலை ஆளவந்தார் அடி நினைவோன், அவருடைய திருவடியையே மனக்கமலத்தில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஆச்சாரியனாகிய திருக்கோட்டியூர் நம்பிகள் வாழியே. அனவரதம் தெற்காழ்வார்க்கு ஆட்செய்வான் வாழியே. திருக்கோட்டியூர்ல தெற்காழ்வான் சன்னதின்னுட்டு ஒரு சன்னதி ஒன்று இருக்கு. அந்த சன்னதியில போய் கைங்கரியம் பண்ணுவதுதான் இவருடைய வாழ்க்கை அப்படின்னு நினைத்து கொண்டு எம்பெருமானுக்கு பகவத் கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருந்தவர். வெல்பொருள் வெளியிட எதியை வெறுத்து உகந்தான் வாழியே. இந்த எது வெல்லும் பொருள்னு சொன்னால் அந்த சரமஸ்லோகம்தான். இந்த வாழ்க்கையை வெல்லக்கூடிய, இந்த ஆத்மாவை உஜ்ஜீவனம் செய்யக்கூடிய அந்த வெல்பொருள், அதை ரொம்ப கஷ்டப்பட்டு இவருக்கு சொன்னார். யாரு? ராமானுஜருக்கு சொன்னார். ராமானுஜருக்கு எதியன்னுட்டு பேர். அந்த எதியை வெறுத்து உகந்தான் வாழியே. முதல்ல வெறுத்துட்டார். யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன, நீ பாட்டுக்கு நீ எல்லாருக்கும் சொல்லிட்டியே அப்படின்னு இதே தெற்காழ்வான் சந்நிதியில தான் சொல்றார். வெறுத்து பின்னாடி உகக்கிறார். முதல்ல வெறுக்கிறார், பின்னாடி உகக்கிறார். எதனால உகக்கிறார்? இந்த பொருளை நீ இஷ்டவியோகம் பண்ணிட்டியேன்னுட்டு வெறுக்கிறார். அதே நேரத்தில் மேதினியோர் உய்வர் என்று மெச்சினான் வாழி. நீ சொன்னதுனால இந்த உலகத்திலே பிறந்தவர்களெல்லாம் உய்வு பெறுவார்களே, உனக்கு அவ்வளவு பெரிய மனசா, பகவானுக்கு இல்லாத பெரிய மனசா, நீ எம்பெருமானை விட அகண்ட மனதை உடையவன், ஆகையினால எம்பெருமானார் அப்படின்னுட்டு சொன்னார் இல்லையா? அதனால தான் எம்பெருமானார் தரிசனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாய்ட்டு வைத்தார். அப்படி மெச்சினாரா, கட்டி அணைத்து தன்னுடைய சீடனை மெச்சினாரா. உள்மந்திரம் எதிராசர்க்கு ஒளித்து உரைத்தான் வாழியே. ரொம்ப தாத்பரியமான பொருள்களையெல்லாம் எதிராஜராகிய எம்பெருமானருக்கு மறைவாகச் சொன்னான், மந்திர பொருளை மறைவாகச் சொன்னான். அப்படிப்பட்ட திருக்கோட்டியூர் நம்பிகள் உந்து மதத்து எதியை உகந்தணைந்தான் வாழியே. உந்து மதம், அதாவது உந்து மதகளிரு அப்படின்னு சொல்லக்கூடிய 18வது திருப்பாவை பாசுரத்திலே ஆழ்ந்து அதையே ஒரு பாவனா கர்ஷமாக கொண்டு திருப்பாவை ஜீயர் என்று ஆதரிக்கப்பெற்ற, பட்டம் சூட்டப்பெற்ற அந்த எம்பெருமானரை உகந்து அணைந்தான் வாழியே. செல்வ நம்பி குலம் தழைக்க ஜெகத்து உதித்தான் வாழியே. பெரியாழ்வாரனுடைய அபிமானமாக அவர் தானே சொல்றாரு, பொய் விரைந்து கிழியறு அப்படின்னுட்டு சொல்றாரு இல்லையா? அப்படிப்பட்ட செல்வ நம்பி, அவருடைய மனைவி எப்பேற்பட்டவங்க என்ன சொன்னா, விதை நெல்லை கொண்டு போய் அடியார்களுடைய பசியை தீர்த்தவர். அதனால இவர் கேட்கிறார், இந்த நெல்லையெல்லாம் எங்கே விதைச்சேன்னுட்டு. உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, சாப்பாடாக ஆக்கி போட்டேன்னு சொல்லலை, பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணேன்னு சொல்லலை, இதையெல்லாம் பரமபதத்தில் விதைத்தேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அப்படிப்பட்ட செல்வ நம்பி குலம், அப்படிப்பட்ட செல்வ நம்பி குலம் தழைக்க ஜெகத்துதித்தான் வாழியே. திருக்கோட்டியூர் நம்பி ஜெகதலத்தில் வாழியே. திருக்கோட்டியூர் நம்பி இந்த ஜகத்திலே வாழியே என்று சொல்லக்கூடிய இந்த வாழி திருநாமத்தையும் அவருடைய அந்த வைபவத்தையும் நினைத்து நாளைக்கு பெருமாள் திருவாராதனம் பண்ணணும். வைகாசி மாதம் ரோகிணி நட்சத்திரம் மறந்துவிட வேண்டாம்.